வணக்கம், நான் Suba Veerapandian. உதவி செய்வதற்கும் கருணை காட்டுவதற்கும் என்ன வேறுபாடு என்று ஒரு கேள்வி எழுந்தது. இரண்டிற்கும் வேறுபாடு இருக்கிறது. உதவி என்பது தக்கார் தகவிலர் என்பதை அறிந்து செய்வது. தவறானவர்களுக்கு உதவி செய்தால் அதுவும் கேட்டில் தான் போய் முடியும். அதனால் தான் பாத்திரமறிந்து பிச்சையிடு என்று நம்மிடம் ஒரு சொலவடை உண்டு. அவரவர் பண்பறிந்து உதவி செய்யவில்லை என்றால் நன்றாற்றலுள்ளும் தவறுண்டு என்று எச்சரிக்கிறது திருக்குறள். எனவே உதவிக்கு தக்கவர்களுக்கு நம்மால் இயன்ற உதவியை செய்வது என்பது வேறு. அவன் குற்றமுடையவனா இல்லையா, நல்லவனா கெட்டவனா என்கிற எந்த ஆராய்ச்சியும் இல்லாமல் எல்லோரிடத்திலும் அவர்கள் கேட்பதை கொடுப்பது கருணை காட்டுவது. அது மானுடத்திற்கு, மனிதர்களுக்கு உரியது இல்லை. சரியாக சொன்னால் கடவுள் நம்பிக்கை உடையவர்களின் கடவுள் கோட்பாடு அது. கடவுள் கருணை காட்டுவார் என்று அவர்கள் நம்புகிறார்கள். அது நம்பிக்கை. உதவிதான் மனிதர்களுக்கு உரியது. தக்கவர்களுக்கு இயன்றதை செய்வோம் என்பதே உதவி. நாம் உதவுவோம். கடவுள் என்று ஒருவர் இருந்தால் கருணை காட்டிக் கொள்ளட்டும்.